வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் வடமாகாண கடற்றொழிலாளர்கள் இணையமும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கமும் இணைந்து வடக்கு கடற்றொழிலாளர் படுகின்ற பிரச்சினையிலே தொடர்ந்து தீர்வு நோக்கி நகர்ந்து வருகிற சூழ்நிலையிலே கடந்த வாரம் கூட இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்து சென்றிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் வடமாகாணத்துக்கு வருகை தந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் பிரதமரும் சரி ஜனாதிபதியும் சரி பாரம்பரிய சிறு மீனவர்களுடைய பாதிப்பிலும் துயரத்திலும் எள்ளளவேனும் பங்களிக்காத ஒரு விடயம் வடக்கு கடற்றொழில் மக்களுக்கு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையும் கவலையும் அளிக்கின்றது. அதற்கு உதாரணமாக பிரதம் பிரதமரும் சரி வட்டுக்கோட்டையிலே நடந்த கூட்டத்திலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தான் இருப்பதாக மேடையிலே கூறி சென்றிருக்கின்றார். அது மிக கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் வடபகுதியிலே சிறு தொழிலாளர்கள் எங்களுடைய வளமும் வாழ்வும் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. கடந்த அரசாங்கத்திலும் காட்டிலும் மிக மோசமான அழிவையும் பின்னடைவையும் சிறு மீனவர்கள் செய்து கொண்டிருக்க சிறு மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசு வெறுமனவே பிரச்சனையை தீர்க்காமல் வேறு ஏதோ வழியிலே இந்த அரசு நகர்கிறது, கவலையாயிருக்கின்றது. பிரதமர் அவர்கள் வடமாகாணத்துக்கு வந்த போதும் கூட அல்லது கடந்த வாரம் கூட மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுடைய கடற்றொழில் அமைச்சர் சொன்னார், தொலைபேசி ஊடாக ஜனாதிபதி ஐநூறு கோடி ரூபாயை வடக்குக்கு அபிவிருத்திக்காக அல்லது யாழ் யாழ் மாவட்டத்துக்கு அபிவிருத்திக்காக தருகிறேன் என்று ஜனாதிபதி சொல்லி இருக்கின்ற என்று சொல்கின்ற எங்களுடைய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரை நாங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் கேட்பது, வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதியா? உங்களுடைய அரசாங்கத்திலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். இலங்கை என்றால் வடக்குக்கு ஒரு நீதி, புத்தளத்துக்கு ஒரு நீதி இல்லாமல் முதலிலே ஒரு நீதியை நீங்கள் நிலைநாட்டுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் ஆயிரம் கோடி ரூபாவை ஜனாதிபதிக்கு யா வடக்கு மாகாணத்திலே இருந்து கையளிக்க தயாராக இருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் சட்டவிரோத நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக எங்களை வைத்துக் கொண்டு வெறுமனவே எங்களை அபிவிருத்தி என்ற மாயையிலே தள்ளி எங்களுடைய உரிமையையும் எங்களுடைய கடலையும் நாங்கள் அளிக்கின்ற ஒரு செயல்பாட்டை நீங்களும் தொடர்ந்து செய்கின்றீர்கள். எனவேதான் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்லது மக்களுக்கான அரசாங்கத்திற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் விடுகின்றது. ஒரே நீதியை வடக்குக்கும் கிழக்குக்கும் தெற்குக்கும் மேற்குக்கும் நிலைநாட்டுங்கள். இன்று புத்தளத்துக்கு ஒரு நீதி, யாழ் மாவட்டத்துக்கு ஒரு நீதி. உங்களுடைய ஐநூறு கோடி ரூபாய் இல்லை, நாங்கள் ஆயிரம் கோடி ரூபாவை உங்களுடைய ஐந்து வருட ஆட்சி காலத்திலே ஜனாதிபதிக்கு வடக்கில் இருந்து திருப்பி அனுப்ப கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. ஆனால் வடக்கில் இருக்கிற சட்டவிரோத முறையற்ற கடற்றொழில்களை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று மாசங்கள் கடந்தும் இது தொடர்பான எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் ஜனாதிபதி எடுக்கவில்லை. எனவேதான் இறுதியாக நாங்கள் வடக்கு மாகாண கடற்றொழில் சமூகம் வேண்டுவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும் இலங்கையினுடைய அஹ், பிரதமர் கலாநிதி அம்மணி க- அமரசூரிய அவர்களையும் வேண்டுவது, வடக்கு கடற்றொழில் சமூகம் ஜனாதிபதியோடும் பிரதமரோடும் நாங்கள் கடற்றொழில் சமூகம் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைக்கு எங்களை சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை பகிரங்கமாக இரண்டு லட்சம் மக்கள் ஐம்பதனாயிரம் குடும்பம் சார்பாக உங்களை சந்தித்து எங்களுடைய பிரச்சினையை இறுதியாகவும் முடிவாகவும் ஒருமுறை சந்திப்பதற்குரிய வாய்ப்பை இந்த அரசாங்கத்தின் ஜனாதிபதியும் பிரதமரும் வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இன்றைய தினத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் என்ற செய்தியோடு தொடர்ந்தும் வடக்கு கடல் தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது ஐயமும் அல்லது ஏமாற்றமும் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த இரண்டு மாதங்களாக ஊடக வாயிலாக வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். இன்றும் இந்த ஊடகத்தினூடாக பகிரங்கமாக அனுரகுமார திசாநாயக்கா ஆ, ஜனாதிபதி அவர்களை வடக்கு கடற்றொழில் சமூகம் சந்திப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்ற அ, கருத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.